அனைவருக்கும் வணக்கம். இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார் பேசுகிறேன். நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு கேட்டிருக்கீங்க, அதாவது ப்ரோ ஆடுகளுக்கு வந்துட்டு இப்போ சளித்தன்மை அதிகமாக இருக்குது, சளி பிடிச்சிருக்கு, அது வந்துட்டு எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சளியும் இருக்குது, இருமலும் இருக்குது, அந்த மாதிரி வந்துட்டு கேட்டுட்ருக்கேன், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆடுகளுக்கு சளி பிடிக்கிறதுக்கு வந்துட்டு நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் நான் ஆல்ரெடி நிறைய வீட்டில் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நிறைய ரெமிடிஸ்லாம் வீட்டிலே மேக் பண்ணி நிறைய வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு வீடியோஸ் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஆடுகளின் சளி தொல்லை psfarmers அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா யூடியூப்லேயே உங்களுக்கு அந்த வீடியோ வந்துட்டு வரும். நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. இருந்தாலும் கூட அதை வந்துட்டு உடனே வந்துட்டு கேட்குறது ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு கேட்க மாட்டேங்குது, ஒரு சிலவங்க வந்துட்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு அது இயற்கை மருந்து மருத்துவம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு ஒரு சிலவங்க கேட்கும், ஒரு சிலவங்க கேட்காது, இல்லை ஒரு சிலவங்க லேட்டாகவும் கேட்கும். ஓகேண்ணா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவத்தை நீங்கள் வந்துட்டு போயிடுங்க. ஆங்கில மருத்துவத்தில் போயிடுறது வந்துட்டு ரொம்பவே பெஸ்ட்டு என்னைய கேட்டால் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வகையில் வந்துட்டு ஆங்கில மருத்துவத்தில் என்ன மருந்து பெஸ்ட்டான மருந்து மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா நிறைய மருந்து இருக்குது. அதில் நம்ம பயன்படுத்தி அதுலேருந்து ரிசல்ட் வந்த மருந்தில் ஒரு சில மருந்து சொல்கிறேன். அந்த மருந்து வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்த கண்டிப்பாக ரிசல்ட் அப்படிங்கிறதுக்கும். இப்போ ஸ்க்ரீன் மெரிக்வீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து வந்துட்டு மார்க்கெட்டில் இருக்குது. அது வந்துட்டு சிரப் ஃபார்மேட்டில் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். இதை நீங்கள் வாங்கி கொடுக்குறது மூலியமாக ஆடுகளுக்கு வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடனே வந்துட்டு நின்றோம் ஆடுகளுக்கு கம்பல்சரி. அதே மாதிரி ஒரு சில ஆடுகளுக்கு வந்துட்டு நிறைய சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு டோஸ் மூணு டோஸ் கூட கொடுங்க. ஒரு மூணு நாலு டோஸ் கொடுத்தா போதும். ஓகேங்களா? ஒரு கண்டினியூஸாக வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்துட்டு கொடுங்க. இந்த ஆடுகளுக்கு ரொம்ப அதிகமாக சளி தொல்லை இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஒரு டோஸ் கொடுத்தாவே எல்லா ஆடுகளுக்கும் வந்துட்டு நின்றோம். ஓகேங்களா? செம்மறி ஆடுகளுக்காக இருந்தாலும் சரி, எந்த ஆடுகளுக்கும் வந்துட்டு இதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த மெரிக்வீன் சிரப் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க உங்களுடைய பண்ணையில். நல்லா ரொம்ப ரொம்ப வந்துட்டு ரிசல்ட் கொடுக்குது. ஸோ பெஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய ஆடுகளுக்கு சளி தொல்லை இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு எந்த வைத்தியத்தை வந்து நீங்கள் பண்ணி வந்துட்டு ஆடுகளுக்கு சளி தொல்லை வந்துட்டு போக்குறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு வந்துட்டு அது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So thank you so much guys. அடுத்து இன்னொரு சந்திக்கிறேன். Bye bye, see the next video. Thank you.